எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, இந்த மாடல் பிளவுஸ் தைக்கிறத நான் பார்க்க போகிறோம். அதாவது வந்து பேட்ச் ஒர்க்கும் லேஸ் ஒர்க்கும் ஸ்டோன் ஒர்க்கும் தைக்கிறத பார்க்க போகிறோம். இந்த மாடல் வந்து கஸ்டமருக்கு ரொம்ப ஹாப்பி. ஆனால் கஸ்டமர் வந்து இந்த ப்ளவுஸை பற்றி என்ன சொன்னாங்க, என்ன ஆச்சு, அதுதான் நான் உங்களுக்கு வந்து வீடியோ முடிவில் சொல்லுவேன். ஸ்கிப் பண்ணாத பாருங்கள், சரிங்களா? ஏன்னா வந்து எல்லாருமே இந்த தப்புலாம் பண்ணக்கூடாது. அதுக்கு தான் இந்த வீடியோவும் நானும் போட்டிருக்கேன், சரியா? இதுக்கு நீங்கள் முதல்ல பேக்கை வந்து நான் லைனிங் போட்டு முதல்ல ஜாயின் பண்ணிக்கோங்க, சரியா? ஜாயின் பண்ணிக்கிட்டு அப்புறமா வந்து நான் வந்து சாரீலேருந்து பார்டரும் துணியும் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு நம்ம மேலே அப்படியே பேட்ச் ஒர்க் கொடுக்குறோன்றதுனால சாரியில் கொஞ்சமாக கட் பண்ணியிருக்கேன். இதுவும் ஜாயின் பண்ணிக்கிறேன், பார்டரும் ஜாயின் பண்ணிக்கிறேன், சரியா? நீங்கள் பார்டர் தச்சு எடுத்ததுக்கப்புறம் நம்ம லைனிங்கை ஃபுல்லாக ஜாயின் பண்ணிக்கிறோம். கை இடுப்பு எல்லாமே நம்ம வந்து கை லைனிங் ஜாயின் பண்ணிட்டு எக்ஸாஸ் பீஸ்லாம் நம்ம கட் பண்ணிக்கிறோம். இப்போது நம்ம சாரீ பீஸை ஜாயின் பண்ணோம் இல்லையா, அதை வந்து நம்ம மேலே வச்சு ஜாயின் பண்ணிக்கிறோம், சரியா? கீழே வந்து நல்ல பீஸ் வச்சுக்கோங்க, மேலே வந்து லைனிங் தெரிகிற மாதிரி வச்சுக்கோங்க. உங்களுக்கு எந்த நெக் வேணுமோ அந்த நம்ம நெக் வச்சிருக்க மாதிரி நீங்கள் வந்து அழகாக வச்சு தைச்சிக்கோங்க.
இதில் என்ன முழு முக்கியமான விஷயம்னா, இந்த துணி இருக்குல்ல, அதுதாங்க ரொம்ப முக்கியம். இந்த சாரீ துணி இருக்குல்ல, அதுதான் ரொம்ப முக்கியம். கவனமாக பாருங்கள். இப்போது நம்மளுக்கு எந்த அளவு தேவையோ நீங்கள் அந்த அளவுக்கு மார்க் போட்டுட்டு அதுக்கேற்ற மாதிரி தைச்சிக்கோங்க. இப்போ நம்ம இது கேன்வஸ் வச்சு தைச்சா என்ன ஆகும், கேன்வஸ் வச்சு தைக்கலனா என்ன ஆகும்னு சொல்லிட்டு தான் நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஓகேவா? இந்த மெலிஸ் கிளாத் இருக்கு இல்லையா, இந்த மெலிஸ் கிளாத் வச்சு தைச்சோம்னா ஃபைனலில் வந்து என்ன ஆகும் அப்படின்றது தான் நான் சொல்ல போகிறேன். இப்போது இதை வந்து நான் எந்த அளவு நம்ம தேவையோ மார்க் போட்டிருக்கோம் இல்லையா, பின்னாடி லைனிங் தான் மார்க் போட்டிருக்கோம். அந்த அளவுக்கு வந்து இதை வந்து நம்ம தைச்ச அளவுக்கு நம்ம கட் பண்ணிக்கிறோம். இப்போ நீங்கள் இதே கேன்வஸ் தைச்சிருந்தீங்கன்னா எப்படி தைச்சிருக்கலாம், அழகாக ஃபஸ்ட்டே பேட்டர்ன் ரெடி பண்ணி அதில் வந்து நீங்கள் நெக்கு வச்சு ரெடி பண்ணிக்கணும். இப்போ இதுக்கு எப்படி தைச்சிருக்கோம், நம்ம துணியை பீஸை வச்சு அப்படியே அடிச்சு திருப்பியிருக்கோம். இப்போது இதில் பாருங்கள், நெக்கு வந்து அதே மாதிரி நான் வந்து இந்த ரோஸ் கலர் இருக்கு இல்லையா, அதை வந்து நெக்குக்கு கொடுத்துருக்கேன். சரி அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அந்த பார்டர் நான் ஃபஸ்ட்டு தைச்சோம் இல்லையா, ஜாயின் பண்ணது, அதை அப்படியே வந்து நான் மேலே வச்சு அப்படியே மடித்து தைச்சிருக்கேன். அடிச்சு திருப்பிட்டு நம்ம தைக்கிறோம் பார்த்தீங்களா, துணி மெட்டீரியலை பொறுத்து தான் நம்மளுடைய டிசைனும் அதேமாரி அழகாக வரும். நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி கவனமாக நம்ம தைக்கணும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மிஸ்டேக் வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு கவனமாக பார்க்கணும். ஏன்னா வந்து துணி தகுந்த மாதிரி டிசைனோட இதெல்லாம் மாறுபடுது. அதுக்கு தான் நான் அந்த வீடியோவும் போட்டிருக்கேன். சரி, இந்த வீடியோ நான் போட வேணாம் கூட பார்த்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரியணும்ல, இப்போ தைச்சோம்னா நம்மளுக்கு என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இப்போ நம்ம நிறைய மெட்டீரியலுக்கு வந்து இந்த மாடல் வச்சுருப்போம். இது இந்த மெத்தட் தான் நம்மளும் யூஸ் பண்ணுறோம். ஆனால் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் அந்த கம்ப்ளைண்ட் வருதான்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. இந்த மெட்டீரியல் பொறுத்து தான் அந்த கம்ப்ளைண்ட் வருது. இப்போ நான் வந்து பார்டரை மடித்து தைச்சிட்டேன்னா நான் வீடியோவில் காட்டுறாமே தைச்சிக்கோங்க. இப்போ நான் தைச்சிட்டு கரெக்டாக அந்த பைப்பிங் மாரி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நான் வந்து பார்டர் வந்து மேலே வந்து லேஸ் வச்சுக்கிறேன். காப்பர் கலர் லேஸ் வச்சுக்கிறேன். காப்பர் கலர் பார்டர் இருக்கிறதுனால கரெக்டாக அந்த பைப்பிங் மாரி வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து நான் லேஸ் வச்சுக்கிறேன். லேஸ் வைக்கும்போது கரெக்டாக அந்த இடம் வரும்போது மடிச்சுக்கோங்க. மடிச்சு தைச்சிங்கன்னா தான் அழகாக வரும்.
இப்போ உங்களுக்கு இது எந்த அளவு தேவையோ நீங்கள் அந்த அளவுக்கு மார்க் போட்டுக்கோங்க. நீங்கள் ஃபஸ்ட்டே தைக்கிறதுக்கு முன்னாடி நான் மார்க் போட்டு காமிச்சேன் பார்த்தீங்கன்னா, அந்த அளவுக்கு தைச்சிக்கோங்க. இந்த துணி என்ன ப்ராப்ளம்னா, இது தைக்க தைக்க என்ன ஆகுதுன்னா அப்படியே பிரிஞ்சு பிரி நம்ம ஓரளவு கட் பண்ணி வைக்கிறோம், தச்சு முடிக்கிறதுக்காட்டியும் வேற துணி பிரிஞ்சு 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 வேற அளவு வந்துடுது. அதனால் வந்து நம்ம மெட்டீரியலோட அளவு இருக்கு இல்லையா, நம்ம அளந்து மார்க் பண்ணுறோம் இல்லையா, அதுவே உங்களுக்கு கம்மியாயிடுது. அதனால் வந்து இது மாதிரி துணி மெட்டீரியல் துணிலாம் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து என்ன பண்ணணும், மடித்து தைச்சிட்டு அப்புறமா டிசைனை வைக்கணும். இதனால நான் இப்போ என்ன சொல்ல வரேன்னா, இப்போ இந்த நான் இந்த மாடல் தைச்சேன்னா அழகாக வந்துச்சு, கஸ்டமருக்கு ப்ளவுஸ் எல்லாம் கொடுத்தாச்சு. ப்ளவுஸுக்கு வந்து கஸ்டமருக்கு வந்து ரொம்ப ஃபிட்டாக இருக்குது. அப்போ இந்த நம்ம இந்த மாடல் தைச்சோடனே அழகாக வந்துடுச்சு, எந்த ப்ராப்ளமும் வரல. லேஸும் நம்ம மேலே வச்சு தைச்சிட்டோம், அழகாக வந்துச்சு. ஆனால் அவங்களுக்கு என்ன ஆச்சு, இந்த மெட்டீரியல் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கிறதுனால நம்ம துணி தைச்சோம் பார்த்தீங்களா, அதனால பிச்சுக்கிட்டு வந்துடுச்சு. அதனால் வந்து நீங்கள் இந்த மாடல்லாம் தைக்கிறீங்கன்னா இந்த மெத்தட் யூஸ் பண்ணாமல் நம்ம மடிச்சு தைப்போம் பார்த்தீங்களா, அந்த நம்ம தைக்கும்போது கேன்வாஸ் வச்சு மடிச்சு தைப்போம், இல்லைன்னா துணியை வந்து நம்ம ஓரமாக மடிச்சு தைச்சுவோம் பார்த்தீங்களா, அந்த மெத்தட் யூஸ் பண்ணுங்க. இந்த மெத்தட் யூஸ் பண்ணீங்கன்னா இந்த பட்டு துணிக்கு வந்து உங்களுக்கு வந்து பிரிஞ்சு வந்துடுது. அதுதான் நான் வந்து சொல்ல வந்தேன். ஏன்னா எல்லா ப்ராப்ளமும் நம்ம தைக்க தைக்க தான் வரும். ஒரு ஒரு மெட்டீரியலுக்கு வந்து ஒரு ஒரு மாதிரி வரும். இப்போ பாருங்க, நான் இதுக்கு லேஸ் வந்து காப்பர் வச்சுட்டு ஓரத்தில் வந்து பச்சை கலர் இருக்கிறதுனால பச்சை கலர் வந்து நான் அழகாக இந்த வளைவு கொடுத்து அழகாக வச்சேன். எல்லாமே சூப்பராக இருக்குது, எல்லாமே கரெக்டாக இருக்குது, ப்ளவுஸு எல்லாமே கரெக்டாக இருக்குது. ஆனால் இந்த பச்சை கலர் துணி இருக்குது பார்த்தீங்களா, நம்ம கீழே மடித்து தைக்காதனால வந்து பிரிஞ்சு போடும்போது பிரிஞ்சு வந்துடுச்சு. நீங்கள் தைச்சி, நான் ஏற்கனவே நம்ம வந்து நிறைய கிளாத்லாம் தைச்சிருக்கோம், ஆனால் அதெல்லாம் பிரிஞ்சு வரல. இந்த மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கிறதுனால நூல் நூலாக அப்படியே வந்து stiching வந்து அப்படியே தள்ளி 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 வந்துடுச்சு, இழைய இழையா வந்துடுச்சு ப்ளவுஸு போட்டதுக்கப்புறம். ஏன்னா அவங்களுக்கு ஃபிட்டாக இருக்குது ப்ளவுஸு, அப்போ வந்து இப்போ இழுத்து இழுத்து கொடுக்கும்போது அது வந்து விட்டுடுச்சு. அதனால் நீங்கள் எப்படி தைக்கிறீங்கன்னா இந்த ப்ளவுஸ் தைக்கும்போது மடித்து தைச்சிக்கோங்க. இந்த மாடல் தைக்கிறீங்கன்னா அந்த ஓரத்தில் இருக்கிற துணி எக்ஸஸாக விட்டு மடித்து தைச்சிட்டு அதுக்கப்புறம் லேஸ் வைங்க. இது உங்களுக்கு தெரியாதான்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் வந்து இது நம் நம்ம ஏற்கனவே நிறைய பேருக்கு இந்த மாடல்லாம் நம்ம வச்சுருக்கோம். ஆனால் அந்த துணியெல்லாம் பிச்சுக்கிட்டு வரல, அந்த துணி என்ன பிச்சுக்கிட்டு வந்துருச்சு. இதுமாரி பட்டு ரொம்ப மெலிசாக இருக்கிறப்போ இந்த ப்ராப்ளம் வரும். அதனால் வந்து கவனமாக தைங்க, சரியா? அதுக்கோசமே இந்த வீடியோ நான் போடுறேன். ஏன்னா நான் எப்போவுமே கஸ்டமர் ரிவ்யூ சொன்னதுக்கப்புறம் தான் நான் வந்து வீடியோவே போடுவேன். எல்லா ப்ளவுஸுமே வந்து கஸ்டமர் ரிவ்யூ சொன்னதுக்கப்புறம் தான் நான் வீடியோவே போடுவேன். அதாவது ரிவ்யூனா கஸ்டமர் எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதுக்கப்புறமா தான் நான் வீடியோவே போடுவேன். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா, நான் அப்புறம் நேற்று தான் வந்து தச்சு கொடுத்தேன். திருப்பி மேலே ஒரு லேஸ் வச்சு தச்சு கொடுத்தேன், துணி பிச்சுக்குதுன்னு சொல்லிட்டு. அப்போது வந்து பார்த்தீங்கன்னா துணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சரியில்லை. அதனால் மெட்டீரியலை பார்த்து நீங்கள் வந்து மாடல் வச்சுக்கோங்க. மற்றபடி இந்த மாடல் வச்சு தைச்சிங்கன்னா அழகாக இருக்கும். பின் பேக் சைடு பார்க்க அழகாக இருக்கும். அதனால் வந்து நீங்கள் மெட்டீரியல் பார்த்து இந்த மாடல் வச்சுக்கோங்க. கீழே வந்து மடிச்சு வச்சுக்கோங்க, சரிங்களா? நான் அன்றைக்கி கூட ஒரு நேவி ப்ளூ ப்ளவுஸ் போட்டிருந்தேன். அது கூட அப்படியே தான் வச்சேன். அந்த மூணு பூ வச்சது வந்து மடிக்காம தான் வச்சேன். ஆனால் நான் நான் தான் அன்றைக்கி போட்டிருந்த ப்ளவுஸ் பார்த்தீங்களா, அதை பிச்சுக்கிட்டுலாம் வரல. இந்த மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா பிச்சுக்கிட்டு வந்துடுச்சு. நீங்கள் தைக்கும்போது கவனமாக தைங்க, சரிங்களா? ஏன்னா நம்ம பேட்ச் ஒர்க் வைக்கும்போது ஃபஸ்ட்லாம் நம்ம கேன் வச்சு தைப்போம். கேன் வச்சு அடித்து திருப்பிட்டு மடிச்சு தைச்சிட்டுலாம் தைப்போம். இது ஈஸியாக முடிஞ்சிரும்னு சொல்லிட்டு நம்ம வைக்கிறோம். இப்போது இந்த கம்ப்ளைண்ட் வந்துச்சு. இன்னைக்கு பாருங்க, நான் காமிக்கிறேன்ல, அந்த பச்சை லாஸ்ட்டாக ஒரு லேஸ் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, காப்பர் கலர் லேஸு. அங்கே தான் ப்ராப்ளம் வந்துச்சு, வேற ஒன்றும் இல்லை. மற்றபடி இந்த டிசைன் நல்லா வைக்கலாம், அழகாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு நான் சொன்ன மாதிரி அந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள், ஓகேவா? இதுமாதிரி டெய்லர் சம்மந்தப்பட்ட வீடியோ நிறைய பார்க்கணும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
Thank you for வாட்சிங்.
இந்த வீடியோ பற்றின ஃபீட்பேக் கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த மாடல் நீங்கள் தச்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள்.